ஏன் இதை வச்சிருக்கேன்னா சும்மா தான் அளந்து விடுறான்னு சொல்லக்கூடாது, அவன் சொன்னதை காட்டணும்ல, அதுக்கு தான். இது துண்டு சீட்டு இல்ல, உண்மை சீட்டு. ஏன்னா அவரா ஏதோ சொல்றாருங்க, ஐயோ நீ கொடுத்ததா அந்த எடுத்துட்டு இருந்திருக்கீங்க. இந்த திமுக என்ன செய்யும், அதிமுகவாக்கு, நாம் தமிழர் சீமாவாக்கு, தம்பி விஜய்க்கு, அவர் வீட்டுக்கு போகும்போது விஜய் படம் இருந்தா நம்ம வீட்டுல தூக்கிட, அங்க சீமா படம் இருந்தா தூக்கிடுவான். ஐயா எடப்பாடி அது தெரியாம அவரு ஏன் பதறுகிறீர்கள் அப்படின்றாப்ல. உங்களுக்கும் ஜத்தாயா பதறிட்டு இருக்கமியா ஐயா, ஐயா உங்களுக்கும் ஜத்தாயா கதறிட்டு இருக்கமியா ஐயா, கவனமா பண்ணுங்கய்யா, அவங்க பயங்கரமான ஆட்டக்காரங்க. இந்த எஸ்ஐஆர் இந்த சிறப்பு சீர்திருத்தத்தை எதிர்க்கிறோம் தமிழ்நாடு அரசு சொல்லுது. ஐயா ஸ்டாலின் சொல்றாங்க, அனைத்து கட்சியை கூட்டுறாங்க, ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க. ஒரு அறிவிப்பு வருது, ஐயா அப்படி பிடிச்சிக்கிட்டு இருக்காரு, அவசர உதவி ஆலோசனை பெற இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். எதிர்க்கிறீங்களா ஏற்கிறீங்களா? ஏன்னா ஏற்கனவே உங்க நாடகத்தை நாங்க சின்ன பிள்ளையிலிருந்து பாக்குறோம். நீங்க கச்சத்தீவை கொடுக்கும்போது இப்படி இருந்துட்டு கொடுத்தக்கப்புறம் மீட்க போராடுவேன் மீட்க போராடுவேன், நீட்டை கொண்டு வரும்போது வாழ்த்து கடிதம் எழுதிட்டு நீட்டை ஆ அதை நீக்கிற ரகசியம் எங்களுக்கு தெரியும். எல்லாமே இப்படி ஒரு பல்ட்டி, அப்புறம் அப்படி ஒரு பல்ட்டி, இதுல எந்த பல்ட்டி? புதிய கல்விக் கொள்கை எதிர்க்கிறோம், வேற பேர்ல ஏற்கிறது ஏற்றுக்கிறது. இவங்க எப்படி பேர் மாற்றுவாங்க தெரியுமில்ல? எல்லாமே பேரும் தமிழ் பேர் அறிஞர்கள்னால இலவசம்னு நீங்க திட்டினீங்கன்னா விலையில்லா விலையில்லா மடிக்கணினி, விலையில்லா மிதிவண்டி, விலையில்லா மாவரைக்கிறேந்திரம் அப்படி போயிருவாங்க. கிட்டே திருடிட்டான், சிறுநீரக திருட்டு அப்படி சொல்லுங்க, சிறுநீரக முறைகேடு, புரியுதா? முறைகேடு, குடிகார மது பிரியர்கள், வன்முறை அப்படி சொல்லக்கூடாது. பெண் மீது ஈச்சைப்பட்டுட்டார், அது வந்து கள்ளக்காதல். கள்ள ஆ காதல் என்ன கள்ளக்காதல், நல்ல காதல், எல்லாமே ஒரே காதல், நல்ல காதல் தான். திருமணம் கடந்த உறவு. தமிழ் அகராதிக்கு பொழிப்புற எழுதுற அயோக்கிய பயல்களா, உங்களை விட்டா வள்ளுவெல்லாம் ஏன் ரொம்ப காலத்துக்கு முன்னாடி செத்து போனான்னு நினைக்கிறீங்க? இந்த மாதிரி ஒரு கேவலம் கட்டவங்களை நம்ம பார்க்க வேண்டியது வந்துரும்னு ஒண்ணு ஒண்ணுக்கும் இவன் பைத்தியக்காரா பைத்தியக்காரா கேவலம் அது கேவலம். ஒருத்த கள்ளச்சாராயம் காய்ச்சுகிறான் குற்றம், அதை போய் குடிக்கிறான் குற்றம், செத்து போறான். பத்து லட்சத்தை நாடு அறிவிக்கிறது, எல்லோரும் ஓடி போய் பார்க்கிறார்கள். அந்த குடும்பத்தில் பிள்ளைகளுக்கு நாங்கள் கல்வி கொடுப்போம், குடும்பத்தில் ஒருவருக்கு வேலை கொடுப்போம் என்று சட்டப்படி அங்கீகரிச்சு காசு கொடுக்கிறான். சட்டப்படி குற்றத்தை நாடு, அது நாடு. ஒரு நடிகர் பிடித்த நடிகர் வர்றார், அவரை பார்க்க கூடுகிறான், கூட்ட நெரிசலில் சிக்கிச்சாகிறான், எல்லோரும் போய் பார்க்கிறான். அதுக்கு காசு. விளையாட்டில் வெண்கல பதக்கம், வீடுண்டு, காவல்துறை அதிகாரி பதவி உண்டு, கோடி கோடியாக பணம் உண்டு, எல்லாம் உண்டு. ஆனால் நாட்டின் பாதுகாப்புக்கு போய் உயிரை கொடுத்தவனுக்கு ஒரு மயிரும் இல்லை. இதான்டா இந்த நாடு ஜனநாயகம். கேவலம்டா கேவலம்டா.
திமுக செய்யும் நாடக அரசியலை தத்துருவமாக, விவரமாக, ஆக்ரோஷமாக பேசிய நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான்.